தமிழகத்துல வடகிழக்கு பருவமழையால மழைநீர் தேங்கி மக்கள்லாம் சிரமப்பட்டுட்டு இருக்கும் போது இவ்ளோ நாளா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்த திமுக அரசு இப்போதான் சென்னையில மழைநீர் வடிகால் அமைக்கிற வேலையை தொடங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மழைநீர் வடிகாலுக்காக பள்ளங்கள்லாம் தோன்றாங்க. பல இடங்கள்ல தோண்டப்பட்ட பள்ளங்களை சுத்தி எந்த அறிவிப்பு பலகையும் இல்ல. இதனால சின்ன மழை பெஞ்சாலே அந்த பள்ளங்கள்லாம் நிரம்பிடுது. இதனால நடந்து செல்லும் போதும் வாகனங்கள்ல செல்லும் போதும் விபத்து ஏற்படுற அபாயம் இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, சென்னை மேயர் சென்னையில பதினஞ்சு சென்டிமீட்டர் மழை பெஞ்சா தாங்கிரும், அதுக்கு மேல மழை பெஞ்சா சிக்கல் தான்னு சொல்றாங்க. இதை பார்த்துட்டு இருக்கும் மக்கள் எல்லாரும் அப்போ மழைநீர் வடிகால் அமைக்கிறேன்னு நாலாயிரம் கோடி ஒதுக்குனீங்களே, அந்த நாலாயிரம் கோடி என்னதான் ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. சென்னையில மழைநீர் வடிகால் பணி முழுமையா நிறைவடைஞ்சிருச்சுன்னு அமைச்சர் நேரு ஒரு பக்கம் சொல்ல, இன்னொரு பக்கம் மேயர் பிரியா தொண்ணூத்தஞ்சு சதவீத பணிகள் நிறைவடைஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. இப்படி அமைச்சரும் மேயரும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்க மக்களோட நிலைதான் திண்டாட்டமா இருக்கு. பெருங்குடி, ஒக்கியமடுவு, சோழிங்கநல்லூர், பள்ளிக்கரணை பகுதிகளில் இப்போதான் மழைநீர் வடிகால் பணிகள் தொடங்கி இருக்கிறதுனால மக்கள் எல்லாரும் சிரமத்துக்கு உள்ளாகி இருக்காங்க.